ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய அருணாச்சல சிவ. இப்போது பகவானோட நான்யார் தான் அவரோட முக்கியமான உபதேசங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நான்யார் எப்படி இந்த ஆத்ம விசாரம் பண்ணுறது, பகவான் சொன்ன மாதிரி ரமண மகரிஷி சொன்ன மாதிரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நான் பேசி பார்த்த வரையும் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்துன்னு தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் திருப்பியும் ஒரு தடவை அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து அது இல்லை அப்படிங்கிறத ப்ராப்பர் மெத்தடை தெளிவுபடுத்தி நான் சொல்கிறேன். இதுதான் பகவானோட நான்யார் புஸ்தகம் 28 கொஸ்டின். சிவபிரகாசம் பிள்ளை வந்து 1900 1901 டைம் பீரியடில் குகை நம சிவாய டெம்பிளில் கேட்டு பகவான் ஸ்லேட்டில் எழுதினது. பிற்காலத்தில் 1927 இதே கொஸ்டின்ஸை பகவான் வந்து எடிட் பண்ணி, ஏன்னா சிவபிரகாசம் பிள்ளை மெமரி எப்படி இருக்குங்கிறது தெரியாததுனால பகவானே திருப்பியும் எல்லாத்தையும் எடிட் பண்ணுற ஒர்க்கை தான் சொன்ன உபதேசத்தை தானே எடிட் பண்ணினார், எஸ்ஏ வடிவில் கொடுத்தார். அதுக்கப்புறம் அதை திருப்பியும் கொஸ்டின் ஆன்சர் வடிவிலையும் 28 கொஸ்டின்ஸாக இப்போது வந்து அத்தாரிட்டேட்டிவாக இருக்குது. இந்த 28 கொஸ்டின்ஸும் 1927 பகவானே எடிட் பண்ணது தான் ரமணாசிரமத்தில் இப்போ பப்ளிஷ் பண்ணுறான். இந்த ப்ரிஃபேஸோட நான் அதை ஆரம்பிக்கிறேன், நல்லா கவனிங்க. ஆத்ம விசாரம் அப்படிங்கிறதுல வந்து நான் யார் அப்படிங்கிறதுல பகவான் வந்து என்ன கன்ஃபியூஷன் வருதுன்னா, நான் எங்கே நான்கிறது எங்கே உதிக்கிறதுன்னு பாரு அப்படின்னு பகவான் சொன்னார்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறா, ஓ அப்படியே நம்ம பார்க்கணும் அப்படின்னு. நீங்கள் அப்படி பார்க்கறதுனா யார் பார்க்குறா? நான் ஒருத்தனை வச்சுருந்தானே நான் செயல் பண்ணுறேன். அந்த நான்குள்ளே தான் அபைடாக சொன்னார் பகவான், நான்கிற ஃபீலிங். இப்போது மற்ற தியானத்துல எல்லாம் தியானத்தில் உட்காருனா என்ன பண்ணுறோம், தியானத்தில் உட்காடுறோம். ஒரு ராமர் விக்கிரகத்தை நினச்சிக்கோனா என்ன பண்ணுறோம், ராமர் விக்கிரகத்தை நினச்சிக்கிறோம். இப்போ இந்த சப்ஜெக்ட் உட்காந்துன்னு இருக்கான், அவன் வந்து ஒரு கடவுள் உருவத்தை நினச்சிக்கிறான். இந்த நினைக்கிற சப்ஜெக்டை முன்னிலை படற்கை ஆப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போது அந்த மாதிரி தியானம் பண்ண உட்கார்ந்தவன் யாருன்னு பாருன்னு கேட்கும்போது தனக்குள்ளேயே நம்ம போகிறோம், மற்ற எல்லாத்தையும் மூடி வச்சுட்டோம். அதுதான் பகவான் சொன்ன ஆத்ம விசாரம். இப்போ நான் உதிக்கிறதுன்னு எங்கேருந்து பாருன்னா அப்படியே ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணுறான். அந்த ஆக்டிவிட்டி யார் பண்ணுறா? அப்போ நம்மளே வந்து நம்மளை, அதாவது வந்து இந்த திருடனே வந்து சேர்ந்து தேடுற மாதிரி நான் யாரோ ஒருத்தர் தேடுறான்ல, அவனை யாருன்னு தான் கண்டுபிடின்னு தான் சொல்கிறார் பகவான். அது இன்ஃபைனைட் லூப்பாக போயின்னு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் லிட்ரலாக பகவான் என்ன சொன்னார்னா, அந்த நான் எங்கே உதிக்கிறதுன்னு பாருன்னு கேட்டார்னா, நான் எங்கே உதிக்கிறதுன்னு அப்படியே பார்க்க முடியாது நம்ம. இது வந்து வெளி விஷயம் இல்லை, நான்கிறது நம்ம விஷயம். யார் பார்க்க போகிறா அந்த மாதிரி? நான். அந்த inner most feeling of I, அதுதான் ஆத்ம விசாரம். இன்னொரு கன்ஃபியூஷன் வந்து என்னன்னாக்கா, எண்ணம் தோன்றி மறையிறது அப்படின்னாக்கா சில பேர் யார் இதெல்லாம் வந்து யூடியூப்ல சொல்கிறாளா, எனக்கு என்ன அப்படின்னு புரியல. என்ன பேசிஸில் எதை படிச்சுட்டு இது மாதிரிலாம் சொல்கிறான்னு எனக்கு புரியல. அது பகவான் சொன்ன ஆத்ம விசாரமே கிடையாது. என்னென்னா, ஒரு எண்ணம் உதிக்கிறது, அதை அப்படியே பார்த்துட்டே இரு சாட்சியாக, அது அப்படியே மறைஞ்சு போய்டுறதா, அது மறைஞ்சு போகிற இடத்துல அப்படியே நீ லயமாயிடு ஏதோ சொல்கிறா, அதுதான். அடுத்த எண்ணம் வர வச்சுக்கோ, அதை அப்படியே வர வச்சுக்கோவோ இல்லை வருதோ என்ன, அதை பார்த்துட்டே இருக்கணுங்கிறா சாட்சியாக. பார்த்துட்டே இருந்தாக்கா அது போய் விழுறது. இப்போ ஒரு ரோட்டில் நம்ம உட்காந்துருந்தோம்னா வெஹிக்கிள்ஸ்லாம் போகிற மாதிரி எண்ணங்கள்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரோட்டில் உட்காந்துட்டு பார்த்துட்டே இரு அப்படி பகவான் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னாக்கா, ஒரு எண்ணம் வந்ததுன்னா அந்த எண்ணத்து மேலே உன் கவனத்தை திருப்பாமல் அந்த எண்ணம் யாருக்கு வந்ததுன்னு பாரு முதல்ல. அப்போ எனக்கு வந்ததுன்னா உன் மேலே கவனத்தை திருப்புங்கிறார். ஒரு தடவை தான் கேட்க சொல்கிறார். Don't put the question again and again அப்படின்னு. திருப்பி திருப்பி நான் யார் நான் யார்னு ஜபம் பண்ணுறதும் தப்பு. இந்த எண்ணத்தை அப்படியே பார்த்து சாட்சியாக பார்த்துட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கிறதும் தப்பு. நான் எங்கே உதிக்கிறதுன்னு பாருன்னா, எங்கே உதிக்கிறது எங்கே உதிக்கிறதுன்னு எங்கேயோ போய் ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணுற போய் வாட்டர் ஃபால்ஸில் உதிக்கிறதா அந்த சோர்ஸை போய் பார்க்குற மாதிரி பகவான் பார்க்க சொல்லலை. அது வெளியில் விஷயங்களுக்கெல்லாம் நான் கரெக்டாக இருக்கும். நான் பாருன்னா என்ன அர்த்தம்? நான்கிற. அதனால தான் கம்பீரம் சேஷையருக்கு சிவபிரகாசம் பிள்ளை வரத்துக்கு முன்னாடி கம்பீர சேஷையர் வந்து விசார சங்கிரகம் அப்படின்னு யோக மார்க்கத்தில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் அவர் கேட்டார். அப்பவே பகவான் கிளியரா ஆத்ம விசாரத்தை சொல்லிட்டார். நான்கிற don't without even uttering the word I, நான் என்ற வார்த்தையை கூட உபயோகிக்காம சவம் போன்ற ஆன இந்த உடம்பை சவமாவே கிடக்கட்டும்னு வச்சுட்டு இப்போ கூர்மதியால் இந்த நான் எங்கிருந்து உதிக்கிறதுன்னு பாருன்னா நான்கிறதுக்குள்ள அபைட் ஆகுது. அதனால தான் இந்த பாருங்க, மனத்தின் ஸ்வரூபத்தை விசாரித்தறியும் மார்க்கம் என்ன? 9வது கேள்வியில தான் நம்மளோட குருநாதா ரமணர் ஹிருதய ரத்ன சுருக்கமா நான் யாரை சொல்லியிருக்கார். அதுக்கு பகவான் சொல்றார், இந்த தேகத்தில் நான் என்று கிளம்புவது எதுவோ அதுவே மனமாம். மனத்தின் பிறப்பிடம் ஹிருதயம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ், நான் அதெல்லாம் அப்புறம் கிளியர் பண்றேன். இதெல்லாம் வந்து ஹார்ட்னா பகவான் ரைட் ஹேண்ட் சைடு ஹார்ட்டை சொல்லலை, அது இருக்கட்டும், இன்னொரு டாபிக் அது. மனத்தின் ஸ்வரூபத்தை விசாரித்தறியும் மார்க்கம் என்ன? 9th question. இந்த தேகத்தில் நான் என்று கிளம்புவது எதுவோ அதுவே மனமாம். நான் என்ற நினைவுங்கிறார். நான் என்ற நினைவு நல்லா கவனிங்க. நான் என்ற நினைவு எப்படி நினைச்சுக்க முடியும்? உன்னையே நீ நினச்சிக்கணும். இப்போ ஒரு ரோஜா பூவை நினச்சிக்கணும்னா ஈஸியாக நீங்கள் நினச்சுன்றவேல். உன்னையே நீ நினச்சிக்கோன்னா என்ன அர்த்தம்னா கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி அப்படி இல்லை, அந்த இன்னர் மோஸ்ட் ஃபீலிங்கில் போய் இருக்கிறது. அதனால தான் நான் நான் என்று கருதி கொண்டு இருந்தாலும் கூட அவ்விடத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். இங்கே வந்து எங்கே எண்ணத்தை சாட்சியாக பாருங்கிறதுலாம் எங்கே வந்திருக்குன்னு எனக்கு புரியல. அதே மாதிரியே வந்து ரைட் ஹேண்ட் சைடு சென்டரில் பகவான் கான்சென்ட்ரேட் பண்ணவே சொல்லலை. அது வந்து உள்ளது 40ல் அனுபந்தம்னு சப்ளிமெண்ட் வர்சஸ் டிவோட்டிஸ்க்காக யோக சாஸ்திரத்துலலாம் இருக்கிற புஸ்தகத்துலேருந்து எடுத்து பகவான் எழுதினதில் அந்த டாபிக் வருதே தவிர மெயின் 40 வர்சஸ் உள்ளது 40ல் எங்கேயுமே அவர் வந்து, ஏன்னா நீங்களே நினச்சி பாருங்க, ஆத்ம விசாரம்னா என்ன? ஆத்ம விசாரம் நான் யார் அப்படின்னு உள்ளே போகணும். உடம்பே நான் இல்லைன்னு பகவான் சொல்லும்போது உடம்புல இருக்கிற ஒரு பார்ட்டை எப்படி அதுக்குள்ளேருந்து எப்படி நான்கிறது உதிக்கும்? கிடையவே கிடையாது அது.
இதெல்லாம் வந்து மிஸ்கான்செப்ஷன்ஸு. அதனால் நான் அந்த எண்ணம் எங்கே மறையிறதுன்னு பாரு. எங்கே மறையிறதுன்னு பாருன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்டேருந்து உதிக்கிற எண்ணம் நீ உன்னை பார்த்துட்டே இருந்தேன்னா உன் கவனம் வந்து எண்ணத்துலேருந்து இல்லாமல் உங்ககிட்டயே திரும்பணும். கவனத்தை உனக்குள்ளேயே நீ திருப்பும் பொழுதோ அந்த எண்ணம் வந்து எண்ணத்தில் இருக்கிற அட்டென்ஷன் நமக்கு போயிடும். அட்டென்ஷன் வந்து திரும்பி நம்மள்கிட்ட வந்துடும். அதனால தான் பகவான் சொல்கிறார் பாருங்க, மனம் எப்படி அடங்கும்னு அடுத்த கொஸ்டின்ல, நான் யார் என்றும் விசாரணையினாலேயே மனம் அடங்கும். நான் யார் என்றும் நினைவு. நான் சொல்லாதீங்க, ஜபம் கூட பண்ணாதீங்க. நான் அந்த நினைவு, தன்னை என்னோடையே என்னை பற்றியான நினைவு, நான் யார் என்னும் நினைவு வந்து என்ன பண்ணுமா, மற்ற நினைவுகளை எல்லாம் அழித்து பிணஞ்சுடு தடிபோல் முடிவில் தானும் அழியும், பிறகு சொரூப தரிசனம் உண்டாகும். அதுதான் எண்ணம் அழிய மார்க்கமே தவிர எண்ணத்தை அப்படியே பார்த்துட்டே இருந்தாக்க ரோட்ல வண்டி போயிட்டே தான் இருக்கும். கவனத்தை வண்டியிலேருந்து நிறுத்திவிட்டு உங்கள் பக்கம் நீங்கள் திரும்பணும். ஹார்ன் அடித்தாலும் பரவாயில்ல, சவுண்ட் வந்தாலும் எத்தனை எண்ணங்கள் எழுமேன். அடுத்த கொஸ்டின்ல சொல்றார் பாருங்க, 11வது கேள்வியில, பிற எண்ணங்கள் எழுந்தால் அவற்றை பூர்த்தி பண்ணுவதற்கு எத்தனையாமல் அவை யாருக்கு உண்டாயிற்று என்று விசாரிக்க வேண்டும். எத்தனை எண்ணங்கள் எழுந்தாலும் ஜாக்கிரதையாய் ஒவ்வொரு எண்ணமும் கிளம்பும் போதேனாக்க அவர் வந்து எல்லாத்தையும் பார்க்க சொல்லல. ஒரு எண்ணம் வரும்பொழுது இது யாருக்கு உண்டாயிற்று, எனக்கு எனக்கு என்று தோன்றும். நான் யார் என்று திருப்பியும் உள்ள விசாரித்தால் மனம் வந்து பிறப்பிடத்துலன்னா என்னன்னா அந்த நான்கிற அந்த ரியாலிட்டிக்குள்ள அப்படியே இருக்கும். அது அதுக்கப்புறம் நடக்கிற ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நான் சுருங்கி போய் தான் மாத்திரம் மிஞ்சும். அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல். நீங்கள் அதெல்லாம் வந்து தானாக நடக்கிறது. நீங்கள் பண்ண வேண்டியது வந்து அந்த நான்கிறதுக்குள்ளே அபைடாகி இருக்கிறது தானே தவிர எண்ணத்தை வந்து வாட்ச் பண்ணவே பகவான் சொல்லவே இல்லை. அது ஆத்ம விசாரமே கிடையாது. வேற மார்க்கத்தில் இருக்குது, யோகவாசிஷ்டத்தில் இருக்குது, நிறையா கிரந்தத்தில் இருக்குது. ஈவன் நிசர்கதத்த மகாராஜே பாம்பே அவர் சொல்லியிருக்கார். ஆனால் பகவான் அந்த மாதிரி அவன் ஒரு டீச்சிங்கை சொல்லவே கிடையாது. ரமண மகரிஷியோட நான்யார்னா இதுதான். நான்கிற ஃபீலிங்குள்ளே போய் நான் நான் என்று நினைத்து கொண்டே இருக்கணும். நான் என்ற நினைவு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கிருஷ்ணாவை நினச்சிக்கோனா என்னோட ஃபோட்டோ நினச்சிக்க முடியுமா? நான் 5 வயசில் இருக்கிறத நினச்சிக்கிறதா, 20 வயசில் இருக்கிறத நினச்சா, இப்போ 42 வயசில் இருக்கிறதா, இல்லை நான் 70 வயசில் இருக்க போகிறத நினச்சிக்கிறதா, எதை நான் நினச்சிப்பேன்? கிருஷ்ணாவை நினச்சிக்கோன்னா அந்த ஃபீலிங், இன்னர் மோஸ்ட் ஃபீலிங் தானே நான் என்னும் நினைவுங்கிறார் பகவான். 10வது கேள்வியில் நான் என்னும் நினைவு, நான் நான் என்று கருதி கொண்டே இருக்கிறார். ஒன்னேன்னு கருது. ஓ, ரோஜா பூவை நினச்சிக்கோ, நல்லா கண்டெம்ப்ளேட் பண்ணு ரோஜா பூவை. அந்த மாதிரி ஒன்னையே நீ கண்டெம்ப்ளேட் பண்ணிக்கோனா ஒன்லி ஆப்ஷன் is ஐங்கிற இன்னர் மோஸ்ட் ஃபீலிங்குள்ளே இருக்கணும். ஓகே, இல்லை அதான் டேவிட் காட்மேன் சொன்னது, மைக்கேல் ஜேம்ஸ் சொன்னது. அவள் ரெண்டு பேரும் அத்தாரிட்டேட்டிவ். மைக்கேல் ஜேம்ஸ் சாது ஓம்கிட்ட படித்தார், சாது ஓம் முருகனார்கிட்ட படித்தார், முருகனார் ரமணர்கிட்ட படித்தார். சும்மாலாம் படிக்கல. இது குருவாச்சக கோவை, ரமண சந்நிதி முறை, முருகனார் எல்லாமே உள்ளது 40 எழுதுறதுக்கே காரணமானவர், உபதேச உந்தியார் எழுதுறதுக்கு காரணமானவர். இவெல்லாம் அத்தாரிட்டேட்டிவ். மைக்கேல் ஜேம்ஸ் என்ன சொல்கிறார்? Attend to yourself, I should attend to it செல்ஃப்ங்கிறார். அது ஆத்ம விசாரம். ஓகே, ஐய தன்னையே அந்த நான் வந்து தன்னையே கவனிக்கிறது, செல்ஃப் அட்டென்ஷன். சைக்கிள் ஓட்டுற மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போது நீங்கள் தப்பாக பண்ணுறீங்களா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன க்ளூ மூலம் நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் தியானத்தில் உட்காரு, நான் யாருன்னு எங்கே உதிக்கிறதுன்னு பார்க்குறேனே அப்படின்னாக்கா அப்போது திருடனே போலீஸ் மாதிரி நினச்சின்னா அவனோட சேர்ந்து தேடுற மாதிரி பார்க்க முடியாது. நீங்கள் அந்த பார்க்குறவன் யாருன்னு பாருன்னு கேட்டால் இன்ஃபினிட்டியாக திருப்பி போயிடும். அப்போ நீங்கள் உள்ளே வந்துடணும், நான்கிற இன்னர் மோஸ்ட் ஃபீலிங். இப்போ சக்கரைனா ருசிச்சு பார்க்குறோம், நான்கிறத எப்படி ருசிச்சு பார்ப்பேன்? அதுதான். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் எங்கே உதிக்கிறதுன்னு பாரு. ரைட் ஹேண்ட் சைடில் நான் எப்படி இருக்கும்? அது நான்கிறது ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டை கிரியேட் பண்ணி அதை அந்த மாதிரி தியானத்தை யார் பண்ணுறாருன்னு தான் பகவான் கேட்குறார். இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் நான் இருக்குது உதிக்கிறது பாரு, அதை யார் பண்ணுறார்? அதே மாதிரி எண்ணங்கள் மறையிறத பாரு, தோன்றதை பாருன்னா ஒருத்தன் உட்காந்துக்கிறான், உட்காந்து தானே சாட்சியாக இருக்கிறவன், இந்த சாட்சி சைத்தன்யம் தானே எண்ணத்தை பார்க்குறான். இந்த சாட்சி சைத்தன்யம் உட்காந்துட்டே எண்ணத்தை போயிட்டே இருக்குது, பார்த்துட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க. பகவான் என்ன சொல்கிறார், இதெல்லாம் போயிட்டே இருக்குது எண்ணம், இந்த யார் உட்காந்து இந்த எண்ணமெல்லாம் பார்க்குறா அப்படின்னு பாருன்னு தான் சொல்கிறார். எண்ணத்தை பார்த்து அதை மறையிற வரையும் நீ பேசாமல் இரு அப்படின்லாம் சொல்லலை அவர். இட்லி சாப்பிட்டோமா, பொங்கல் சாப்பிட்டோமா, ஏதாவது வரும். இல்லை மனசில் இருக்கிற கவலைகள் சின்ன இட்லியிலேருந்து ஆரம்பித்து பெரிய கவலை வரையும் என்னென்னமோ வரும் எண்ணம். எண்ணத்தை வந்து பகவான் அப்படியே பார்த்துட்டே இருனா, பார்த்துட்டே இருக்கிறவன் யாருன்னு கேட்டு டபக்குன்னு உள்ளே போகணுன்னு தான் சொல்கிறாரே தவிர, என்றைக்குமே வந்து சாட்சி பூத்தமாக இருக்கிற மாதிரி அந்த விட்னஸாக இரு அப்படிங்கிறத பகவான் நான் யாரில் சொல்லலை. ஓகே, ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. விசாரணையை எதுவரையில் வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, மனத்திற்கன் எதுவரையில் விஷ வாசைகள் இருக்கின்றதோ அதுவரையில் நான் யார் என்றும் விசாரணையும் வேண்டும். நினைவுகள் தோன்ற தோன்ற அப்போதைக்கு அப்போதே அவற்றை எல்லாம் உற்பத்தி ஸ்தானத்திலேயே விசாரணையால் நசிப்பிக்க வேண்டும். இதை தான் அவ தப்பாக புரிஞ்சுக்கிறா. உற்பத்தி ஸ்தானத்தில் சோர்ஸில் நசிப்பிக்க வேண்டும்னா அது எப்படி சோர்ஸில் அடங்கும்னாக்க, இந்த எண்ணத்தை எண்றவன் யாருன்னு கேட்டு உன் கவனத்தை எண்ணத்திலேருந்து ஓம் பக்கம் திரும்பும் பொழுதுதான் அது சோர்ஸில் மறையுமே பேர் மறையிறதை பார்க்குறேன் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணி அழகாக அப்படியே ஒரு பட்டாம்பூச்சி அப்படியே உருன்னு வருது, அப்படியே உதிக்கிறது, அப்படியே வருது, மறையிறதுன்னு அழகாக விஷுவலைசேஷன் பண்ணி இந்த நான் அப்படியே உட்காந்துருக்கும் கல் மாதிரி, மறையிறதை பார்க்குறேன், மறையிறதை பார்த்துட்டே இருக்கும், உட்காந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் 50 வருஷம் ஆனாலும். அதை பகவான் சொல்லவே இல்லை இங்கே. அதனால் வந்து ஒருவன் ஸ்வரூபத்தை அடையும் வரையில் நிரந்தர ஸ்வரூப ஸ்மரணைங்கிறார். ஸ்வரூப ஸ்மரணை தான் பண்ண சொல்கிறாரே தவிர, ஸ்வரூப ஸ்மரணை இங்கே இடத்துல நான்கிற ஸ்மரணையை பண்ண சொல்கிறார். கைப்பற்றுவானாயின் அது ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறார். அதனால் வந்து அதுக்கப்புறம் நான் என்ற நினைவு கூட கிஞ்சித்தும் இல்லாத இடம்தான் ஒரிஜினல் ஸ்வரூபம். அதுவே மௌனம் எனப்படும். ஸ்வரூபமே நான், ஸ்வரூபமே அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம். அதனால் அதுக்கு ஸ்டார்டிங் வந்து இந்த பொய் நான்கிற இந்த இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஈகோ நான் தான் வச்சு நம்ம ஆரம்பிக்கணும். இந்த பொய் நான்லேருந்து ஆரம்பித்து நிஜ நாணத்தில் கொண்டு விட்டுரும். இதுதான் வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன்லேருந்து நீங்கள் வந்து கற்றுண்டு பண்ண வேண்டியது.
உங்களுக்கு அந்த 9வது கொஸ்டினை நீங்கள் படித்தாலே போதும். நான் நான் என்று கருதி கொண்டிருந்தாலேன்னு சொல்கிறாரு. அப்போ அதில் எங்கே எண்ணம் வருது நீங்கள் படித்தாலே கிளியராக வந்துடும். எண்ணம் பற்றி பகவான் பேசவே இல்லை. எண்ணம் வந்தாக்க உன் கவனத்தை உன் பொறுப்பம் திருப்புங்கிறதுக்கு தான் ஊவாமைன்னு சொன்னாரே தவிர, யாருக்கு இது வந்திருக்கு, எனக்கு, நான் யார் உள்ளே போயிடுன்னு தான் சொன்னாரே தவிர, எண்ணத்தை வந்து சாட்சியாக பார்த்துட்டே இருன்னு பகவான் சொல்லவே இல்லை. அதை தெளிவுபடுத்திட்டு எல்லாரும் வந்து உய்வடைவோம் பகவானுடைய நான் யார் ஆத்ம விசார நன்னெறியில். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிகணியால் நல்லலை பதத்தில் நாடியிற்கொள்ளலம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கி நீ ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனிற இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.